40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்று 17ஆம் நாள். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை உம்பிளிக்கை. உம்பிளிக்கை என்று சொன்னால் சொத்து, சுதந்திர வீதம் என்று சொல்லலாம். ஆங்கில வேதாகமத்திலே இன்ஹெரிட்டன்ஸ் என்று சொல்லி மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடியதான சொத்துக்களை தான் உம்பிளிக்கை என்று சொல்லக்கூடும். நம்முடைய வேதாகமத்திலே கூட எஸ்ரா 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, ஆதலால் நீங்கள் பலத்து கொண்டு தேசத்தின் நன்மையை புசித்து அதை நித்திய காலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு உம்பிளிக்கையாக பின்வைக்கும்படிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய காலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு என்று சொல்லும் பொழுது எவர்லாஸ்டிங் இன்ஹெரிட்டன்ஸ் என்று சொல்லலாம். உலக பிரகாரமான பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக அநேக சொத்துக்களை சேர்த்து வைக்கும்படியாக முயற்சிக்கிறது போல, நம்முடைய பரம தகப்பனாகிய ஆண்டவர் இலவசமாய் ரட்சிப்பு என்று சொல்லக்கூடியதான விலையேற பெற்ற ஒரு சொத்தை நமக்கு தந்திருக்கிறார். பரலோக ராஜ்யத்திலே நீங்களும் நானும் சென்றடையும்படியாக நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணும்படியாகவே கடந்து சென்றிருக்கிறார். ஆகவே இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்திலே நாம் பலப்பட, இன்னும் அநேகரை ரட்சிப்பின் சுவிசேஷத்திற்குள்ளாக வழி நடத்த, நாம் முடிவு பரியந்தம் இந்த ரட்சிப்பிலே நிலை நிற்க பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. தேவன்தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.